ஹாய் டியர்ஸ், ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா எந்த காயும் இல்லை, என்ன சைட் டிஷ் ஆயிருத்தோம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருப்போம். இந்த சைட் டிஷ் ட்ரை பண்ணுங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக மேட்ச் ஆகும். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். 6 பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. கூடவே 2-3 துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சிம்பிளாக இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பச்சை மிளகா. நெக்ஸ்ட்டு வந்து கடலை, அதாவது பொட்டுக்கடலை இருக்குல்ல, அது வந்து ஒரு சின்ன ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இன்னொரு கடாயை வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்சதையும் 2 கிராம்பு சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துங்க. கல்பாசி சேர்த்துனா சூப்பராக இருக்கும் எந்த ஒரு கிரேவியாக இருந்தாலும். கூட 2 பெரிய சைஸு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி இதையும் உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம சீக்கிரம் வதங்கினா லைட்டாக உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா வதங்கிடும். இப்போ நான் 2 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு 2 தக்காளி சேர்த்துக்குங்க. நம்மளுக்கு கொஞ்சம் அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம காய் எதுவும் சேரல, அதனால் நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பொடி உப்பு சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு எந்த ஒரு குழம்பாக இருந்தாலும் சரி, கிரேவியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி அதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். வெறும் வரமிளகாத்தூள் சொல்லுவோம்ல, அதுதான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்குங்க. ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் வந்து நம்ம மசால் கூட வச்சு அரைச்சிருக்கோம், தேங்காய் கூட. அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு கரெக்டாக பார்த்து கூட்ட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம்ல, நான் கலருக்கு வேண்டியதாக ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு, இந்த ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சோம்ல தேங்காய், வரமிளகா, சோம்பு அதெல்லாம் அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அந்த ஜார் அலாசுவில் அந்த தண்ணியை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு. ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம தேங்காய் சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. ஆறுனா கொஞ்சம் கெட்டியாயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு அரையிலேருந்து ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இட்லினா நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இல்லை தோசைக்கு இல்லை சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சிட்டிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா மணக்க மணக்க நம்மளுக்கு ஒரு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியதான். செம்ம சூப்பர் டேஸ்டான நம்மளுக்கு ஒரு MT gravy ready ஆயிடுச்சு. Empt Salna அப்படி கூட வச்சுக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் ரொட்டின்னு நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் தினந்தோறும்னு சொல்லிட்டு, அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Bye bye.